Hi friends, welcome to J S Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி நல்லா ஸ்பைஸியாக முட்டை பொடிமாஸ் கிரேவி. இது வந்து சப்பாத்தி, சாம்பார் சாதம், ரசம் சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி வந்து அஞ்சு முட்டையை உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த முட்டைக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அது கூட அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இந்த முட்டையை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் வந்து அஞ்சு முட்டை எடுத்திருக்கேன். இது வந்து மூணு பேருக்கு தேவையான அளவுக்கு இருக்கும். நீங்கள் எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை அதுக்கு தகுந்த மாதிரி அத்தனை முட்டை எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மசாலா உப்பு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி இந்த முட்டையோட ஒன்று சேர்ந்து வர மாதிரி நல்லா கலந்து வச்சுருங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போது அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த முட்டையை அதில் ஊற்றி அப்படியே கலந்து எடுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு லைட்டாக இந்த மாதிரி கலந்து விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஃப்ரை ஆகிடும். அடுப்பை ஃபுல்லாக வச்சிட்டிங்கன்னா அடியில் வந்து அடி பிடிச்ச மாதிரி ஆகிடும். அதனால் சிம்லேயே வச்சு கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப பொடியாக இல்லாமல் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிற மாதிரி அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம் முட்டையை. இந்த மாதிரி இருக்கணும், ரொம்ப பொடியாக இல்லாமல். இதை வந்து ஒரு தட்டில் மாற்றி வச்சுட்டு இப்போ அதே ஃபேனில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு சின்னதாக பிரிஞ்சலை பாதி ஸ்டார் பூ சேர்த்துக்கோங்க. அது கூட மூணு லவங்கம், கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே பொடியை நறுக்குன பச்சை மிளகா இந்த மாதிரி மூணு பச்சை மிளகா பொடியை நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு பச்சை மிளகா வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி ஃப்ரை ஆகட்டும். அப்போ வந்து காரம் தெரியாது. இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை, மீடியம் சைஸில் மூணு வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பு சிம்மில் வச்சு வெங்காயம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதும் இதில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் மீடியம் சைஸில் நாலு தக்காளி மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துக்கோங்க. ரொம்ப சாஃப்டாக அரைச்சிடாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணும். அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளியோட பச்சை வாசனை போட்டோம் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் புளிக்காத கெட்டி தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் உங்களுக்கு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா சேர்க்க வேண்டாம். தயிர் சேர்க்கும் போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு லைட்டாக கொதிக்கட்டும்.
கொதிச்சதுக்கப்புறம் இதில் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூளும் ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூளும் சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து மிளகாத்தூள் எதுவும் சேர்க்க போகிறதில்ல, வெறும் மிளகுத்தூளும் பச்சை மிளகாவும் மட்டும்தான். இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. முட்டையில் நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த தக்காளி மசாலா எல்லாம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ வந்து நல்லா வதங்கி இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி இருக்கணும். அந்த மசாலா தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்ப சேர்த்துறாதீங்க, ஒரு அரை டம்ளர் மட்டும் சேர்த்தா போதும். கிரேவி வந்து இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். இது வந்து இன்னும் கூட கொதித்து வரும்போது நல்லா திக்காயிடும். ஒரு முறை நல்லா கலந்துட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொதித்து கிரேவி கொஞ்சம் லைட்டாக திக்காக இருக்குது. இந்த அளவுக்கு இருந்தால் தான் நம்ம முட்டை போட்டு கலந்து விடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பொரித்து வச்சுருந்த முட்டையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த முட்டையில் இந்த மசாலாலாம் நல்லா இறங்கணும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலாலாம் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்துட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் அவ்வளோதான், சூப்பராக எண்ணெய் தெளிஞ்சு ரெடி ஆகிடுச்சி. நல்லா ஸ்பைஸியாக இருக்கும் இந்த முட்டை தொக்கு. இது வந்து சாம்பார் சாதத்தோட, ரசம் சாதத்தோட, சப்பாத்தி, தோசை கூட சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு சர்வ் பண்ணிக்கோங்க. செம்ம சூப்பராக இருக்கும். நல்லா மிளகு தூக்கலாக காரமாக ஸ்பைஸியாக நல்லாயிருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.